அமித்ஷா வந்து அண்ணாமலை ஜி அப்படின்னு சொன்ன கத்த ஆரம்பிச்சானே.
அண்ணாமலை ஜின்னு சொன்ன உடனே தலைவா வாத்துல வாத்துல அப்படின்ட்டாங்களா?
நீ நீயும் பேமெண்ட் வாங்கிட்டு போன கூட்டமா தெரியுது நீ பண்றதெல்லாம் பார்த்தா.
தலைவா நீ அந்த
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
நம்ம ஊரு மதுரையில வந்து மதுரை ஆல்ரெடி வந்து திருவிழா தேரோட்டம்னு ஜெகஜோதியா இருக்குது. இதுல வேற ஒருத்தர் வந்து டெல்லியில இருந்து வந்து சாமி தரிசனம் பார்க்க வந்திருக்காரு. ஒரு மணி நேரம் பக்தர்கள்லாம் மீட்டிங் அப்புறமா மதுரைக்கு வந்தாரு.
மீட்டிங்க்கு வரலையா?
மதுரை வந்து ஒரு வழி ஆயிடுச்சு.
மதுரை ஒரு வழி ஆயிருச்சு.
ஆமா
ஹைவேஸ்லயே மீட்டிங்கை போட்டு போங்கடா அப்படின்ட்டு மீனாட்சி அம்மன் கோயில்ல தரிசனம் முடிச்சுட்டாங்க.
அப்படின்னு போட்டிருக்காங்க. தரிசனம் முடிச்சுட்டு தரிசனம் முடிச்ச கையோட அப்படியே வந்து மீட்டிங்க்கு போயிருக்காரு. மீட்டிங்ல என்ன நடந்துச்சு?
மீட்டிங்ல நிறைய நடந்துச்சு. நிறைய ஊழல்களை பத்தி பேசியிருக்காரு அவர்.
நிறைய நடந்துச்சு. தலைவா ஊழல் பத்தி பேசுறது இருக்கட்டும், ஒருத்தர் பேர் சொன்னா மட்டும் வந்து ஜே அப்படின்னு கத்துனாங்களாமே.
ஆடியோ லான்ச் மாதிரி இருந்துச்சு. ஆடியோ லான்ச்ல அந்த ஏதாவது விஜய் பேரோ அஜித் பேரோ சொன்னா கத்திக்கிட்டே இருப்பாங்களே.
என் நெஞ்சில் கொடி இருக்கும் அப்படின்னு உடனே அப்படின்னு சொன்னாங்களா?
இந்த விஜய் பேரையும் அஜித் பேரையும் சொன்னாட்டி ஒரு ஒரு நிமிஷம் சேர்ந்தா அப்படி கத்துறாங்கல்ல.
அப்போ வந்து தலைவர் பேரை சொன்னா கத்த மாட்டாங்களா?
அதான் அது மாதிரிதான்
தெளிவர் தெளிவர் பேரை சொன்னா கத்த மாட்டாங்களா?
நயினார் பேரை சொன்னா கத்த மாட்டேங்கிறாங்க, அண்ணாமலை பேரை சொன்னா கத்துறாங்க.
கத்த மாட்டேங்கிறாங்க.
के अन्नामलाई जी।
இது வந்து பாதி பேர் வந்து செட்டிங் செய்த கூட்டமா.
தலைவா அதாவது குடுக்கறத கொடுத்தாங்க அப்படின்னா யாரு வேணாலும் வந்து கத்துவாங்க.
அண்ணா அண்ணாமலைக்கான ஃபேன் பேஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா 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 நூறு கிலோமீட்டர் வந்து சைக்கிள் ஓட்டி சாதனை பண்ணியிருக்காரு. வேற லெவல்ல.
இதெல்லாம் பிசிக்கல் விஷயம்லாம் அவருடைய பர்சனல் விஷயம். அவரு பாத யாத்திரை பாத யாத்திரை நடந்த பாத யாத்திரை நடந்தாரு, சவுக்கடி பண்ணாரு, என்னென்னமோ பண்ணிருக்காரு.
ஏன் உங்களால நூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டினாரா? இல்ல நிறைய பேர் சொல்றாங்க வந்து சவுக்கடி. எங்க இந்த சவுக்கடி பாத யாத்திரைலாம் வந்து அவங்க ஊர்ல நடக்கும் வழக்கமா பண்ணக்கூடிய விஷயம் தாங்க.
நீங்க என்ன சைக்கிள் ஓட்டுனதெல்லாம் மூ மூணு மூணு மணி நேரத்துல நூறு கிலோமீட்டர் முடிச்சதா காமெடி பரவி. மூணு மணி நேரத்துல எப்படி நூறு கிலோமீட்டர் மூணு மணி நேரத்துல முடிச்சாரா?
தெரியல தலைவா அதெல்லாம்.
ஏதோ மூன்றரை மணி நேரம் போட்டு மேப் போட்டிருந்தாங்க. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு
எனக்கு தெரிஞ்சு வந்து சைக்கிள் ஒரு இதுல வந்தது. இவர் வந்து நீட்டா கார்ல வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேல இருந்து வேர்க்க விறுவிறுக்க நான் மல்லடா அப்படின்ற மாதிரி
ப்ரோ. என்ன பாவம் அந்த ஆள் எவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க எல்லாம் என்னென்ன பேசுறீங்க வாயை வச்சுட்டு. இது அமித்ஷாக்கு பிடிக்கும்னு நினைச்சு செஞ்சுட்டு, ஆனா காண்டா இருங்க, அவங்க பெரிய ஆளு காண்டா மாட்டாங்களா?
காண்டாயிட்டாரா? ஏன் என் பேரை சொன்னாலே கத்த மாட்டேங்கிறாங்க, உன் பேர் சொன்னா கத்துறாங்க.
எடா உன்னைய நீ செஞ்சு இது இதை மாத்தி கத்திட்டாங்க அப்படின்னு கோஷத்தை மாத்தி போடு.
இவன் கட்சியில இருக்கிறது நமக்கே ஆபத்து போல அப்படின்ற மாதிரி அவர் வந்து இவனை வந்து தட்டி தான் வைக்கணும் அப்படின்ட்டாரா?
ஆபத்தெல்லாம் இல்ல, ஆபத்தெல்லாம் இல்ல, இவன் தான் பியூர் பொலிட்டீஷியன், கரெக்டான வேலை பாக்குறான். இனிமே வந்து நீ வந்து வேற ஸ்டேட்டுக்கு போயிரு, இங்க தமிழ்நாட்டை நல்லா ஏமாத்திட்டு கேன்வாஸ் பண்ணிட்ட, உன்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு நீ வெளியூருக்கு போயிரு, வெளி ஸ்டேட்டுக்கு போயிருன்னு சொல்ல போறாங்க.
ஓகே புரியுது புரியுது.
கொஞ்ச நாள்ல வர போறாரு.
நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்டீங்க?
என்ன கேள்விப்பட்டேன்னா, இவர் வந்து இருக்கிறது வந்து இந்த கட்சிக்கே வந்து ஒரு பீடை மாதிரி, இவர் வந்து எப்படியாவது அகற்றணும், இல்லைன்னா இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வேட்டு வைப்பாரு, இதால வந்து அப்படியே நகர்த்தி வச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போயிட்டு இருக்கிறதாகவும் அப்படி தங்க விட்டு இருக்கிறதாகவும், இவர் வந்து வெளியில வந்து இங்க வந்து இவருக்கு வந்து சிறப்பான சலுகைகள் கிடைக்கல அப்படின்னா வெளியில வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதாகவும் நான் கேள்விப்பட்டேன்.
முதுகுல டேஞ்சர் போர்டு தொங்க விட்டுருங்க. ஏங்க வெளியே வெளியே என்ன பேசுறாங்க, அந்நிய செலாவணி அப்படிலாம் போயிட்டாரு அவர், வெளிநாட்டுல பிசினஸ் தொடங்கிட்டாரு.
அப்படியா? எத்தனை கோடி எத்தனை கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல?
ஏங்க இது என்ன எது ஏதோ வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, உள்ள தெரியாம வெளியூர் போயிட்டாருன்னு வெளியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே என்னன்னு தெரியல, சொல்லிடுமா?
ஆனா இதுக்கு என்னன்னு தெரியல. சரி, இதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, ஏன் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் வேற சேர்ந்து சொல்லுவாங்க, நாங்க விடுங்க.
சேர்ந்து சொல்லலாமா? சொல்லலாங்க.
அதான் அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு, திருப்பரங்குன்றத்துல வந்து இது நம்ம மலை, சிகந்தர் பாபாவை போட்டு நீங்க அவர் மலைன்ட்டீங்க, நீங்க வந்து அந்நிய சக்திகளான திமுக வந்து செயல்படுது, நம்ம மலையை போய் எப்படி வந்து இஸ்லாமியருக்கு பகிர்ந்து கொடுக்கறது, காலங்காலமா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே அது
இப்ப என்ன சொல்றாரு, அடுத்த முருகன் மாநாட்டுல எல்முருகன் கிடையாது, முருகனுக்காண்டி ஏதோ முருகன் முருகன் வழிப அதெல்லாம் முருகனுக்காண்டி பண்ண போற இதுல நம்ம இவருடைய பவரை காட்டணும்.
முருகனுக்காக ரத யாத்திரை இழுக்கிறாங்களா மறுபடியும்? ம் ம்
இது முருகன் யாருன்னா அவரும் அவரையும் முருகனையும் எடுத்துக்கிட்டாங்க. அதான் இனிமே அதிமுக காரங்க ஃபுல்லா ஆள் அனுப்பிடுவாங்க.
ம் ம் அதாவது வந்து அதாவது ஒருத்தவங்க வந்து டைரக்டா காவி கொடியை ஏந்திட்டு போவாங்க, இன்னொருத்தவங்க வந்து காவி கொடியை ஏந்துறதுக்கு ஆள் சப்ளை பண்ணுவாங்களா?
இவங்க பூரா ஐடியாலஜி ஃபுல்லா மத கலவரம், ஆள் சப்ளை பண்ணுவாங்க. அதான் அதிமுக இருக்காங்க, அதிமுக பாய்ஸ் இருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து ஜாலியா ஃபன்னா இருக்கும்.
தலைவா இப்போ சொல்றேன் தலைவா, ஆயிரம் பிஜேபி வந்தாலும் தமிழ்நாட்டுல இவங்க பொறுப்பு வேக தலைவா. தலைவா எங்களுக்கு வந்து முருகனும் வேணும், பாபாவும் வேணும், எல்லாமே வேணும், எல்லா மதமும் சம்மதம். தமிழ்நாட்டுல இதுதான் தலைவா.
தெரி படம் மாதிரி
தாரக மந்திரம் நாங்க எடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம்.
தெரி படம் மாதிரி உங்க அப்பா வேணும், உங்க எல்லாமும் வேணுமா?
ம்
இதுல வேற ஊழல் ஆட்சி நடக்குது, திமுக காரங்க பூரா ஊழல் பண்றாங்க, எங்களால அவங்களை ஏமாத்த முடியல, அவங்க கொஞ்சம் தெளிவா புடிச்சிடறாங்கன்னு ஒரு பக்கத்து Camedy பண்றாரு.
ம் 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 ம்
அது இல்லாம வந்து டென்த் டுவெல்த் வரைக்கும் தான்டா தமிழ் வழி கல்வி இருக்கு, ஏன் பொறியியல் கல்லூரிக்கெல்லாம் எது தரல அப்படின்னா என்ன பதில் சொல்றதுன்னு இவங்களுக்கு தெரியல.
இல்ல, தமிழ் மொழி வந்து தாய்மொழி, எல்லா லாங்குவேஜுக்கும் வந்து
யாய நீ தாய்மொழி கீமொழின்னு காலேஜ்ல ஏன் கேள்வி என்ன கேட்கிறாரு?
என்ன தலைவா
அதான் காலேஜ்ல பொறியியல் படிப்பு இன்ஜினியரிங்லாம் ஏன்டா வந்து நீங்க தமிழ் வழி கல்வி எல்லாம் கொடுக்கல, பொறியியல் பொறியியல் ரைட் இதெல்லாம் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன சொல்றது பார்த்தா இவனுங்க பூரா எல்லாம் வெளிநாட்டு கம்பெனிகள் ஃபுல்லா வந்து ஆங்கில கம்பெனிகள் தான் வச்சிருக்கானுங்க, ஹிந்தி கம்பெனி எவனும் இல்ல.
பொறியியல் ஓகே, கார்பரேட் கம்பெனிஸா இருக்கு, மல்டிநேஷனல் கம்பெனிகளா இருக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து
அதான் இங்க ஃபுல்லா வெளிநாட்டுல இருந்து இவனுங்க வச்சிருக்க கம்பெனி ஃபுல்லா வெளிநாட்டு கம்பெனியா வச்சிருக்கானுங்க.
ம் ஆமாம்
அவனுக்கு பூரா ஆங்கில தொடர்பா இருக்கு.
ம்
சரி, ஆங்கிலம் வந்து உலக நாடுகள் பூரா மேஜரா இருக்குன்னு வந்து ஆங்கில கல்விங்கிறது முக்கியங்கிறத கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
ஹிந்திங்கிறது இந்தியாவை தாண்டுனா கிடையாது.
இதே கேள்வி நாங்க திருப்பி கூட கேட்போம், உத்தரப்பிரதேசல ஏன் வந்து அங்கேயும் வந்து பொறியியல் கல்லூரி இருக்கு, அங்கேயே நீங்க வந்து ஹிந்தியில வந்து சப்ஜெக்ட் வைக்கல? இந்த மாதிரிலாம் கேட்டா வந்து
அங்க அங்க பொறியியல்ல ஃபெயில் ஆயிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க இப்படிலாம் கேட்கறது வந்து என்ன நானே வந்து மேல பார்த்து துப்பிக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்ல அமித்ஷா வந்து நிறைய வந்து விதைச்சிருக்காரு மதுரையில. பாஜக காரங்க கீழ இருந்து ஆரஞ்சு கலர் கொடியை காமிச்சு என்ஜாய் பண்ணிருக்காங்க.
ஏங்க என்னதான் விதைச்சாலும் இது வந்து தமிழ் மண், இந்த இந்துத்துவாலாம் வந்து பலிக்காத மகனே.
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பாமகல மருத்துவர் ஐயா வந்து பாவம் அவரை போட்டு கொடுமைப்படுத்துறாங்க. இப்ப போன வாரத்துல ஃபுல்லா வந்து கார்கள் மாறி மாறி பயணிச்சதாகவும், மூணு கார் மூணு திசையில போனதாகவும், இல்ல மூணு கார் மூணு திசையில வெவ்வேறு திசையில போனதால மொதல் ஃபாலோ பண்றாங்க.
இவருமா
அவர் ஏன் அங்க போனாரு, இவர் ஏன் எங்க போனாரு அப்படின்னாங்க. அடுத்து ஐயாவே வந்து நேரடியா நான் என் பையனை பார்க்க போனேன், சின்ன பையனை பார்க்க போனேன்னு மருத்துவர் ஐயா வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காரா?
இல்ல என்னமோ சொல்றாருன்னு வைங்களேன்.
ஓகே.
இப்போ வந்து கேட்டா எனக்கு வந்து பல்வலிங்கிறாரு.
பல்வலி பல்வலி மருத்துவர் ஐயா வந்து இன்னொரு மருத்துவரை வந்து சந்திக்க வந்திருக்காரு.
படிச்சாரு, அதுக்காண்டி பல்வலி இவரே ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் என்னங்க?
இல்லைங்க,
அடுத்த நாள் வந்து நான் கண்ணு வலி ஐ டாக்டர் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப எங்க இருக்காரு ஐயா?
காருக்குள்ள உட்காந்துருக்காரு.
காருக்குள்ள உட்காந்துருக்காரு.
கார் எங்க போகுதோ போயிட்டு
அதாவது அவர் வந்து அவரோட மகள் வீட்டுல வந்து இருக்காரு. ஏன்னு பார்த்தா ஒரு மூணு நாள் தங்கிட்டு போறேன், எனக்கு வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கு, நான் வந்து
எண்பத்தாறு வயசுல அரசியல் பண்ணா என்ன வயசாயிருச்சா, காத்து இருக்க வரைக்கும் நான் அரசியல் பண்ணுவேன்டா. தேத்துக்கு
இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இதுல குருமூர்த்தியும் வந்து அப்புறம் இன்னொருத்தர் யாரு,
இப்ப ஏதோ பெரிய பாலிடிக்ஸ் பேச போறீங்க, சொல்லுங்க.
அதாவது குருமூர்த்தியும் சைதை துரைசாமி அவர்களும் வந்து தைலாபுரத்துல ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாங்களே, இங்க அவர் வந்து அதாவது மருத்துவர் ஐயா வந்து சென்னை வந்த உடனே வந்து சென்னையில வந்து இவங்களாம் வந்து பார்த்திருக்காங்க.
கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும்.
நல்ல செய்தி வரும்னு சொல்லிட்டு.
வியாழன் வியாழன் பௌர்ணமியில் நல்ல செய்தி வரும்.
ஆமா, பௌர்ணமி வந்து நாளைக்கு வரப்போகுது, வியாழக்கிழமை அடுத்த ரெண்டு நாள் வரப்போகுது. டெஃபினட்டா டெஃபினட்டா ஒரு நல்ல செய்தி வரும்னு நினைக்கிறேன்.
என்ன நான் நல்ல செய்தி வரப்போறோம். பாவம் நல்லா இருந்த மனிதரை வந்து இப்படி அவங்க கட்சிக்காரங்க பூரா டார்ச்சர் பண்ணி இப்படி வந்து சுத்திக்கிட்டு இருக்காரு. என்னை வந்து அவர் அரசியல் களத்தை விட்டு விரட்டுறதுக்காக முடிவு பண்ணிட்டாங்களா நான் தெரியல. சரி ரைட்டு.
தலைவா அவர்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஆளு அவரு.
கிருஷ்ணகிரியில வந்து அவருக்கு அவரும் அவங்க அப்பாவும் சேரணும்னு இதெல்லாம் மாவட்ட செயலர்லாம் அங்க
டிங் டிங்
அந்த அந்த அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, சாமி கிட்ட வேண்டி அங்க பிரதேசம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எங்க கட்சிக்குள்ள வந்து ஒற்றுமை நிலவணும், எங்க பெரிய ஐயாவும் சின்ன ஐயா வந்து ஒன்னா சேர்ந்து கட்சி பணி ஆட்டணும் அப்படின்ற அளவுக்கு
அங்க பண்ணுனா வந்து கூதல் பண்ணக்கூடாது, இஷ்டத்துக்கு ஏதாவது பேசக்கூடாது. இங்க மீட்டிங் போட்டு ஏய் படிடா அப்படின்னு மைக்கை கொடுத்து பக்கத்துல ஒருத்தனை பேப்பரை கொடுத்து படிக்க சொல்றது.
தொண்டர்கள் வந்து உண்மையாலுமே வந்து ஃபீல் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க.
சரி நீ படி அப்படி அந்த நியூஸ்ல நீ படின்னு ஒருத்தனை கொடுத்து படிக்க சொல்றது. ஏய் அந்த பேப்பரை கொடு அப்படிங்கிறது. இப்ப இங்க இவர் வந்து நீ தான் மாவட்ட செயலாளர், உன்னால முடிஞ்ச கேஸை தேத்துன்னு இவர் இங்கிட்டு.
ஒரே பாமகவுக்குள்ள தக் லைஃப் மொமெண்டா இருக்கா?
பாமக தக் லைஃபா ஜக்குசாவா?
அமமுகவை சார்ந்த தினகரன் அவர்கள் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன மேட்டர் அது?
Edappadi எங்க கூட தான் இருக்காரு, எங்கேயும் போல, அவருடைய இது எங்க கூட தான் இருக்கு.
தலைவா என்ன? சரி, ஓகே ஓகே ஓகே.
அப்படியே அவரு எங்க கூட தான் இருக்கு, அவரு இவரு அவர் எங்க கூட தான் இருக்காரு, நாங்க மிரட்டி வச்சிருக்கோம், இன்னும் அவர் எங்களுடைய மிரட்டல் கீழ அப்படின்னு என்ன இல்ல
மிரட்டி வச்சிருக்காங்களா? ஏங்க அவர் வந்து தமிழ்நாட்டை எதிர்கட்சி தலைவருங்க.
சும்மா சொல்லிக்கிறதுதான். பையன் அந்த பையன் அப்படியே நடந்துக்கிறாரு, அந்த பையன் எதிர்கட்சி தலைவர் மாதிரி நடந்துக்கிறாரு.
ஓகே, ஆனா என்னமா அவர் வந்து பாத்தீங்கன்னா
எங்களோட உள்ள போடுற சண்டையெல்லாம் எங்களுக்கு இப்ப முக்கியம் கிடையாது.
உட்கட்சி அரசியல்லாம் மேட்டர்ல அப்படின்னு இருக்காரா?
ஓ அந்த மயில்சாமி இது மாதிரி கொடுக்குறீங்களா? நான் வந்து இந்த தமிழ்ல பேசுறது, நீங்க வந்து நார்மல் தமிழ்ல பேசுறது. அதான் எங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள சண்டை வந்தாலும் நாங்க தெரியாம போய் நைட் நைட் அடிச்சுக்குவோம்.
ம்
ஆனா நாங்க எங்களுடைய முதல் எதிரியான திமுகவை அழிச்சிட்டு எங்களுடைய பாக பிரிவினா பிரிச்சுக்குவோம். இப்ப அதான் கடைசியா சொல்லிட்டு இருக்காரு, விஜய் கூட வந்து நாங்க கூட்டணி வைக்க போறோம், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மொத்த பவரை இறக்க போறோம் திமுக மேல, தொலைஞ்சிங்கடா தொலைஞ்சிங்கடா நீங்க திமுகவை அழித்தாக வேண்டும் என்று தினகரன் வந்து பௌர்ணமி வெளிச்சத்துல உட்காந்து சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் மொத்த பவரம். ஓகே. ம் கொஞ்சம் இதே மாதிரிதான் வந்து அவங்களோட சித்தி ஒருத்தவங்க இருந்தாங்க, சித்தியா பெரியமாவா, அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சமாதியிலே வந்து சத்தியம் பண்ணாங்க.
சோழியை உருட்டி ஸ்டார் ஸ்டார் வரைஞ்சு
அதுக்கப்புறம் அவங்க ஆலயம் காணோம், பேரையும் காணோம், எங்க இருக்காங்க கூட தெரியல.
ஸ்டார்லாம் வரைஞ்சு விளக்கெல்லாம் வச்சு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. என்ன காமெடி பண்ண போறாங்க? இன்னும் ஆறு மாசம் கழிச்சு தமிழ்நாடுடைய தேர்தலுக்கெல்லாம் எவ்வளவு ஃபன்னா இருக்க போகுது.
தலைவர் என்னதான் இருந்தாலும் தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க, யாருக்கு ஓட்டு போடணும் ஓட்டு போடக்கூடாது, என்னென்ன திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்றது.
அவங்க அவங்க ஒன்றும் தெளிவா இருக்க மாதிரி தெரியல தலைவர். அவங்க பண்றது கொஞ்சம் கோளாறா தான் இருக்கு.
மக்கள் என்னைக்குமே தெளிவா இருப்பாங்க.
அவங்க என்ன தெளிவா இருக்கான்னு பார்ப்போம். அதுல அந்த ராஜ்முருகனா ராஜ்மோகனா அவர் வந்து அவர்
ராஜ் ராஜ்மோகன் வணக்கம் ராஜ்மோகன் ரிப்போர்ட் அப்படின்னு வந்து யூடியூப்ல வந்து பேசிட்டு இருப்பார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும்.
அவர்
இப்போ வந்து டக்குன்னு அப்படியே டிவி கேல ஜாயின் பண்ணிட்டு நான் தான் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
கொள்கை பரப்புற மாதிரி தெரியலையே. அவங்களுமோ கொள்கை வேணும், அந்த கொள்கை அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொள்கை பரப்புறதுக்கு ஒரு செயலாளர் வச்சு கொள்கையை பரப்பணும்.
கொள்கை என்ன அப்படின்றதான் கேட்கணும்.
அவங்களும் கொள்கை ஃபார்ம் கொடுக்கல.
சரி, மிஸ்டர் ராஜ்மோகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு?
இல்ல தலைவா, இப்ப என்ன ஒரு மெயினான காமெடி என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள்ல இவனுங்க வந்து டைரக்டா தவெக வந்து திமுகன்னு போட்டு எல்லா அறிக்கையும் விடுறானுங்க.
ம் திமுக போட்டு
அறிக்கையில ஏதாவது திட்டணும்னா திமுகவை நாங்கள் அப்படின்றானுங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆனா அதிமுகங்கிற வார்த்தையே பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன் அவங்களோட இதுல ஏன் தான் தெரியல.
ஏன்
இப்ப மக்களிடத்துல அதான் பெரிய கேள்வி. அந்த அங்கிள் அந்த அண்ணன் அப்படிங்கிறாங்களே,
இல்ல இது வாட்டி வந்து ஒரு தடவை பிரஸ் மீட்லாம் கேட்டாங்க, அது வந்து யார் வந்து ஆட்சி பொறுப்புல இருக்காங்களோ அவங்கள தான் நாங்க வந்து திட்டுவோம், இவங்க வந்து முன்னாடி தான் இருந்தாங்க, அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் நாங்க திட்ட மாட்டோம், இப்ப யாரு இருக்காங்களோ அவங்கள திட்டுவோம் அப்படின்னாங்க. அப்படிதான் இருந்துச்சு, எனக்கு புரியல.
உங்களுடைய மனநிலை இப்படிதான் இருக்கும். சொல்லியிருப்பாங்க, தம்பி அதிமுக கூட கடைசி நம்ம அலையன்ஸ் வைக்க போறோம்,
வைக்க போறோம், நீ ஏதாவது பேசி கீசி வச்சிடாது, அப்புறமா வந்து
வாய் வச்சுட்டு சும்மா நிறா அப்படின்னு,
அந்த வீடியோவே வந்து நம்ம ரசிகர்களே வந்து ட்ரெண்ட் எடுத்து ட்ரெண்ட் பண்ணி நம்மளுக்கே வந்து ஆப்பா முடிஞ்சிடும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருப்பாங்க.
வாயை வச்சுட்டு சும்மா நிறு பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா ஐடி ரைடு நடந்துச்சு.
ம் ஆமா, நம்ம தளபதி வீட்டுல எல்லாம் பண்ணாங்க.
இதுல வந்து அருண்ராஜன் ஒரு நட்பு கிடைச்சிச்சான்.
ஓ, அவர் இப்போ வந்து கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காரு போலயே.
இப்போ கட்சியில ஜாயின் பண்ணிருக்காரு. ரைடு நடத்துற இடத்துல உனக்கு என்னடா ஃப்ரெண்ட்ஷிப்?
ஃப்ரெண்ட்ஷிப்
அவர் வந்து இவங்களோட கொள்கையை படித்து போய் இல்ல இல்ல அவர் என்ன சொல்லிருக்காரு, பாஜக கூட அவர் வந்து ஏற்கனவே பழக்கத்துல இருந்தாராம்.
பொறுப்பு கொடுத்துருக்காங்களா?
எப்படி பழக்கம் பாருங்க,
ஆமா, ஏங்க ரெய்டு அடிச்சா பின்ன யாரு கூட வந்து பழக்கத்துல இருப்பாங்க, அங்கதான் இருப்பாரு.
சிம்பிளாலாம் பேசக்கூடாது, காமராஜர் மாதிரி பயங்கரமா யோசிச்சு பேசணும்.
ஓகே.
அதான் ரைடு எப்படி டீம் கூட ஃப்ரெண்ட்ஷிப்.
ம்
இப்ப அவர் வந்து இவங்களுக்கு எப்படி எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அருண்ராஜ் சொல்லி கொடுத்துட்டு அங்க வந்து இவர் விஜய் கூட பேசுனதுனால வந்து இவருக்கு கோவம் வந்துருச்சு அங்க இருக்க எல்லாத்துக்கும்.
ம்
அதனால அங்க இருந்து விலகி வந்துட்டாராம். கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு இங்க வந்துட்டு விஜய் கூட சேர்ந்து,
ம் இல்ல அவங்களே அமுச்சு விட்டுருப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய, அதாவது ஒன்றிய அரசோட இரு அங்க என்ன நடந்தாலும் அங்க மட்டும் சொல்லு, நமக்கு வேற ஏதாவது பண்றாரு ஓகே.
நீ ஒரு ஆள் அங்க இரு, இந்த பையன் என்னென்ன என்னென்ன பண்றான்னு பாப்போம், அவர் ஐடியா கொடுத்து ஃபார்மேஷன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து தான் கட்சியை ஆரம்பிச்சாங்களாம்.
ஏங்க அப்ப அவரு வந்துட்டாருன்னா அப்ப நம்ம வந்து ஆனந்த்
ஆனந்த் வந்து என்னன்னா வெளியேங்க எக்ஸ்ட்ரோவெட்டுங்க, இன்ட்ரோவெட்டுங்க, இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள இருப்பாங்க.
எக்ஸ்ட்ரா
உள்ளுக்குள்ள வந்து ஐடியாஸ் மட்டும் தான் கொடுத்துட்டே இருப்பாங்க.
அப்ப என் தலைவன் ஆறடி காத்தே அவரே.
அவர் என்ன இளவுனே தெரியல. இன்னைக்கு சோ முடிங்க ப்ரோ, ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு.
சரி ஓகே தலைவர், ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு. வீடியோ பார்த்தாங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.